எல்லாத்துக்கும் மன்னிச்சுக்கோங்க ப்ளீஸ். நான் என்னோடய மைக் மட்டும் டிலே ஆயிடுச்சு. டிலே ஆனனால தான் வீடியோ போகிறதுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது சொல்லிவிட்டு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ப்ளீஸ் இப்போ கண்டினியூ பண்ணலாம். வில்லனோட ஸ்டோரி என்ன ஆகுதுன்னா, டேய் உன்னை கொல்ல மாட்டேன்டா சொல்லிட்டு அவன் அந்த ஸ்வாடை எடுத்து அந்த ஜென்ரல் தூக்கி குத்தி போகலாம். அந்த பேப்பரில் வந்து நம்ம வில்ல நம்ம ஹீரோ வந்து வில்லனாக இருக்க ஹீரோ வந்து அது டிஃபெண்ட் பண்ணிட்டான். டிஃபெண்ட் பண்ணோன்னே அந்த டெலிபோர்ட்டு வந்தான்ல, அவன் ஓடி வந்தான்ல நம்ம வில்லன், இதை நோக்கி போனால் தான் நம்ம தப்பிக்க முடியும், இந்த வேகமாக அந்த டெலிபோர்ட் இடத்துக்கு போகணும் சொல்லிட்டு அந்த தலைப்பாக வேகமாக போகிறான். அந்த இடத்துல அந்த ஒளி இருக்க இடத்துக்கு வேகமாக இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட்டை யூஸ் பண்ணி வேகமாக போகிறான். இதை பார்த்துட்டு இவன் வந்து இந்த ஜென்ரல் வந்து இவனை மொத்தமாக முடிச்சு விட்றணும், இவன் எப்படி போகிறான்னு சொல்லிட்டு டேய் நில்றான்னு சொல்லிட்டு அவன் கத்துறான். இது இவனாச்சும் ஒருத்தன் நிற்பானா, கொல்ல வரவனை கொல்ல போகிறேன்டா, நீ நீ நில்றான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அது அநியாயமாக இல்லை. நம்ம ஹீரோவை பார்த்தா இப்போ ஹீரோ வந்து போகிறான். இப்படி போகும்போல இந்த டெலிபோர்ட்டருக்கு இடத்துக்கு போயிட்டான். டெலிபோர்ட் இடத்துக்கு போகும்போல இப்போ இந்த ஜென்ரல் வந்து வேகமாக ஒரு குச்சியை தூக்கி டக்குன்னு தூக்கி போடுறான். தூக்கி போட்ட ஃபோர்ஸில் வந்து அது அது மின்னல் வேகத்தில் போகுது. ஜென்ரல் தூக்கி போட்ட அந்த மின்னல் வேகத்தில் போடுற அந்த ஆயுதம் வந்து இந்த மரக்கட்டை வந்து அவனை கொத்த போக போது கரெக்டாக நம்ம வில்லன் தலைவன் வேகமாக போய் இன்ஸ்டன்ட் டாட்டா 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 டாட்டான்னு டிக் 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 டிக்குன்னு டைம் ஓடிக்கிட்டு இருக்குது. தலைவன் இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணிவிட்டு சோடை தூக்கி போட்டு இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணிட்டு தலைவன் அந்த டெலிபோர்ட் இடத்துக்கு போயிட்டான். போனோடனே டேய் எப்போ தப்பிச்சிட்டான்டா அப்படின்னு சொல்லி இந்த ஜென்ரல் வந்து ஒரு மாதிரி பார்க்க எங்கிட்ட பார்த்தா டேய் பாய்டா மனே போயிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லி ரைட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தலைவன் வந்து டெலிபோர்ட் மூலியமாக எஸ்கேப் ஆகிட்டான். தலைவன் எஸ்கேப் பண்ணோடனே வில்லன் கடுப்பாயிட்டான், ஜென்ரல் கடுப்பாயிட்டான். சட் மிஸ் பண்ணிட்டேனே, உன்னை நெக்ஸ்ட் டைம் உன்னை விட மாட்டேன்டா, உன்னை கொல்லாமல் விட மாட்டேங்கன்னா அந்த இடத்துல ஒரு ரெட் கலர் நிலா தெரியுது. அந்த நிலா ஃபுல்லாமே ஒரு ஏதோ மறைச்சிருக்கு. அந்த இடத்துல நெட்டுக்காளிலாம் தெரியுது. அந்த இடமே ஒரு டெரிஃபிக்காக இருக்குன்னு பார்த்தா இந்த இடம் வந்து டீமன் இந்த இடத்துல டீமன்ஸ் மட்டும் வாழ்கிற இடம். இந்த இடத்துல வந்து ஒரு டஞ்சன் மாதிரி இருக்குது. டஞ்சன் வந்து நம்ம டீமன்ஸோட டஞ்சன், டெரஸ் ட்ரெஷர் பார்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்களே அது மாதிரி டஞ்சனில் இப்போ வந்து இப்போ ஹீரோ இருக்கான். ஹீரோ வந்து அந்த கொண்டு வந்த சாப்பாடு அப்பயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பான். ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஏன்னா இப்போ வில்லன் உடம்புக்குள்ளே தானே இருக்கேன் நம்ம ஹீரோ. இங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு என்னடா அந்த நாய் ஓவரை கழிச்சிக்கிட்டே இருக்குன்னு பார்த்தா இது பவர்ஃபுல் பீஸ்ட். இந்த பீஸ்ட் வந்து இந்த அதான் சொன்ன டஞ்சன் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே ஒரு ஒரு மெட்டீரியல் இருக்கும். எப்படி இது இவ்வளோ பெருசாக இருக்குது, இவ்வளோ கொடூரமாக இருக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கான் தலைவன். இதெல்லாம் நான் கேமில் தான் பார்த்துருக்கேன், இப்போ ரியலாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி தலைவன் வந்து தனக்குள்ளேயே தன்னை தானே பேசிக்கிட்டு இருக்கான். சாப்பிட்டுட்டு ப்ரிப்பேர் பண்ணி இருந்த அந்த சாப்பாடு. அடுத்து அந்த பேப்பரில் ஏதோ ஒரு ஒளி மாதிரி தெரியுது. அந்த பேப்பர் ஏதோ சொல்ல வருது போல், என்னது ஏதோ சொல்ல வருதுன்னு பார்த்தா தலைவனுக்கு புரிஞ்சிருச்சு. ஓ இப்போ இது அங்கிட்ட வந்து எக்யூப்மெண்ட் ஒரு கல் வந்து ஒளி ஏற்படும் போல், அந்த கல்லை வச்சு இவன் வந்து இன்செர்ட் டெலிபோர்ட் பண்ணி அங்கே உள்ளே போய் ஏதாச்சும் இந்த டெரஸ் இருந்தால் கொண்டு வரது தான் பிளான். இப்போ இந்த டஞ்சன் மாதிரி டஞ்சன் மாதிரி போகணும்.
எப்படி சொல்கிறோன்னா, ஒரு ஒரு லெவல் ஒரு ஒரு லெவலை முடிச்சுட்டு போனால் தான் பாஸ் லெவலுக்கு போக முடியும். இப்போ எப்படி போகணும்னு நினச்சிட்டு இருக்கவன் அந்த இடத்துல ஒரு கல் க தடுப்படுது. தள்ளுப்பட்டோடனே அந்த கல்லை எடுத்து தள்ளி விடுறான் தலைவன். எப்போ அந்த கல் போனோடனே இப்போ இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணி நம்ம தலைவன் ஈஸியாக போயிடலாம்ல அதை நினச்சி பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணுறான். கரெக்டாக பிளான் பண்ணோடனே அவனுக்கு புரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நம்ம கரெக்டாக இருக்கணும், இதுக்கு மேலே கரெக்டாக எப்படியாச்சும் உள்ளே போகிறதுக்கு இந்த இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் வந்து யூஸ் ஆகுமா, அந்த பேரியர் ஒன்றும் தடுக்காதுன்னு சொல்லி தலைவன் யோசிச்சுட்டு இருக்கும் போல தான் அவனுக்கு அந்த ஒரு ஐடியா வருது. அந்த கல் வந்து அவனுக்கு இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் வந்து இந்த பேரியரையும் உள்ளே கடந்து தான் போகணும்னு நினச்சி ட்ரை பண்ணி பார்க்குறான். அந்த ஆராவை கனெக்ட் பண்ணி பண்ணோடனே அது வந்து ஃப்யூஸ் ஆகி ஃப்யூஸ் ஆகி டக்குன்னு டெலிபோர்ட் இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் ஆகிட்டான். இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் ஆனோடனே அவனுக்கு ஒரே இதாகிடுச்சு, என்னடா டெலிபோர்ட் ஆகிட்டேன்னு பார்த்தா பின்னாடி பார்த்தா அந்த பா மாஸ்டர் இருக்குது. ஓ நைஸ்ன்னு சொல்லிட்டு தலைவன் நினைக்க, அப்படி பார்த்தா அந்த மிருகம் உன்னை கொல்ல பார்க்க போகிறேன்னு சொல்லி அது ஸ்க்ரீம் பண்ணுது. அந்த உல்ஃப் மாதிரி இருக்கிற அந்த க்ரீச்சர் அது ஸ்க்ரீம் பண்ணோடனே ஐயோ எஸ்கேப் ஆகணும்னு சொல்லி தலைவன் திருப்பி இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் வந்து வேறு மாதிரி யூஸ் பண்ணுறான். இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பார்த்தா இங்கிட்ட பார்த்தா அந்த கேபிட்டல் மாதிரி இருக்குது. அதான் சொன்ன அந்த டீமன் கோட்டை, டீமன் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த இடத்துல ஏதோ சவுண்டு கேட்குது, யாரோ க்ளீன் பண்ணுற மாதிரி சவுண்டு கேட்குது. பார்த்தா கீழே வந்து ஒரு ஒருத்தன் க்ளீன் பண்ணிட்டு மேலே ஒருத்தன் நின்று பார்த்துட்டு இருக்கான். அவன் தான் அந்த டீமன் கிங். மனுஷன் ஹியூமனை வந்து ஒர்க் பண்ண வச்சுக்கிட்டு இருக்கான். இந்த க்ளீனிங் ப்ராசஸ்ஸு மேடு வேலைலாம் பார்க்கறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டீமன் தான் இவங்களை கூட ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க இவ்வளோ. இவன் தான் அந்த கிங், டெரிஃபிக்கான டீமன் கிங். அவன்ட்டு அதை வாட்ச் பண்ணிகிட்ருக்கான். கீழே அவங்க என்ன எல்லாம் வேலை பார்த்தா போயிட்டுருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு, செட் எனக்கு இந்த ஹியூமனை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்க மாட்டேது. செட் இப்போ வேறு நம்ம மகன் வேறு இவன் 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 நம்ம கிங், அந்த டீமன் கிங் வந்து இவன் மகன் நினச்சி ரொம்ப வருத்தப்படுறான். மகன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, இவளை ஸ்கூலுக்கு வேறு அனுப்பிவிடணும்னு ஆசை. மகன் அவள் சின்ன வயசுலேயே வந்து நிறைய கொடூரமான விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்கான். இவன் மகளை நினச்சா இவனுக்கே வருத்தமாக ஒரு கலக்கம் இருக்கும்ல, நம்ம பிள்ளை என்ன ஆக போகுதோ அப்படின்னு சொல்லி அதை நினச்சி அவன் வருத்தப்பட்டுட்டு திடீர்னு பார்த்தா சவுண்டு ஒரு மேடு வந்து கத்திக்கிட்டு இருக்கான். கத்துறதை பார்த்துட்டு ஒரு பேர் யாரோ வந்து இடே இப்படி வந்து நீங்கள் பண்ணணும்னு நினச்சியா அப்படின்னு சொல்லி நம்ம டீமன் அவன் கடுப்பாயிட்டான், என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டான்ல. சாரி மாஸ்டர், சாரி மாஸ்டர், இல்லை நம்ம டஞ்சனுக்குள்ளே யாரோ உள்ள அத்துமீறி ஒரு ஹியூமன் நுழைஞ்சிட்டான் போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது சொல்கிற, அத்துமீறி யாரோ நுழைஞ்சிட்டாங்களா இந்த டஞ்சனுக்குள்ளே, யாராலும் சர்வே பண்ண முடியாதுன்னு சொல்ல சொல்ல ஆமாம் இங்கே யாரோ நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேடு சொல்கிறத பார்த்துட்டு செட் என்னடா அது யாரா யாராக இருக்கும்னு சொல்லிட்டு தலைவன் யோசிச்சுட்டு இருக்கும் போல தான் சரி நான் பார்த்துக்கிறேன் நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டு மேடை வந்து அனுப்பி விட்றான் நம்ம இவன் டீமன் கிங். டீமன் கிங் சொல்லிட்டு செட் எவன் எந்த ஜந்து தெரியலையே உள்ளே வந்துச்சுன்னு பார்த்தா எங்கிட்ட தலைவன் வந்து கஷ்டப்பட்டு டேமேஜ் பண்ணி டெலிபோர்ட் பண்ணி ஒரு ஒரு அந்த கட்டத்தை அந்த கண்டத்தை விட்டு எஸ்கேப் ஆகி வேறு கண்டத்துக்கு வந்தான். வந்தால் தலைவன் புதக்கட்டின்னு விழுந்துட்டான். ஏன்னா இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் வந்து அவனுக்கு கரெக்டாக அது யூஸ் ஆக முடியல, பண்ண முடியல. அத்தாடி நேரம் செத்து நேரம் புதைச்சிருக்கும் போல், இவ்வளோ கொடூரமாக இருக்குது. ஒரு ஒரு இடத்துக்கு வர வர தான் தெரியுது. பார்த்தா இந்த டஞ்சன் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப கொடூரமாக இருக்குன்னு சொல்லி பார்க்க என்னது ஏதோ சவுண்டு கேட்குது, எனக்கு ஒரு இது சரிப்பட்டு வரலையேன்னு பார்த்தா அங்கிட்டு பார்த்தா கொடூரமானது. இப்போ இவன் இவன் வந்து ஆறா வந்து அந்த ஈ ஈவில் ஆறா யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுறான். அந்த ஆறா வந்து அந்த உல்ஃபை வந்து டிஸ்டர்ப் பண்ணுதான், ஆனால் கொல்ல மாட்டேங்குது, கொல்ல முடியல. தலைவன் எப்படி அப்படின்னு சொல்லி தலைவன் நினச்சிட்டு பார்த்தா அந்த இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட்டை கரெக்டாக யூஸ் பண்ணுறான் நம்ம தலைவன். டக் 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 அதை வந்து இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட்டை ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டான். புரிஞ்சுக்கிட்டு அந்த டஞ்சன்லேருந்து அந்த ஒரு ஒரு லெவலையும் ஈஸியாக அவன் பீட் பண்ணி பீட் பண்ணி வரான். பார்த்துட்டு என்னது எப்படி இவன் இங்கிட்டு போனானே ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி பார்க்குது அந்த உல்ஃபு. உல்ஃப் பார்த்துட்டு இருக்க டைமில் சட் உல்ஃபு சண்டை சண்டை போடுது. சண்டை போட்டுட்டு இருக்க டைமில் தான் அவன் போக போக ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. என்னடா சவுண்டுன்னு போய் பார்க்குறான். பார்த்தா அங்கே நம்ம இந்த இந்த இது சொல்லுவாங்களே வெட்டிக்கிளியா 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 இது பேர் ஏதோ சென்டிஃபீட்டுன்னு சொல்லுவாங்க, அது பேர் மறந்து போச்சு. அந்த ஒரு க்ரீச்சர் இருக்கிறத பார்த்துட்டு இது எப்படி ஹியூமன் இருக்கிற க்ரீச்சர் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி தலைவன் பார்க்குறான். ஹியூமன் ரூமத்தில் ரொம்ப சின்னதாக இருக்குது. இவன் வேறு ஜப்பானா ஜ ஜப்பான்காரங்களாம் வறுத்து திட்டுவாங்களே அதுதான். இதில் அதுகிட்டே இருந்து ஈஸியாக டெலிபோர்ட் பண்ணி இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணி அதே தான். ஒரு வாட்டி நம்ம ஹீரோ வந்து குக் லேர்னராக இருக்கான். லேர்னராக இருக்கும்போது டக்குன்னு எஸ்கேப் ஆகிட்டு எஸ்கேப் ஆகிட்டு டக்கு டக்குன்னு போக போக அங்கிட்டு பார்த்தா அது எப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக டெலிபோர்ட் ஆகி அந்த மிருகத்துலேருந்து கன்வெர்ட் பண்ணி டேமேஜ் பண்ணுறேன். டேமேஜ் பண்ணுறனால ஈஸியாக எஸ்கேப் ஆக முடியுது. எஸ்கேப் ஆக முடியுது. டக்குன்னு பார்த்தா இதான் பாஸா சொல்லி பார்க்க அங்கிட்டு பார்த்தா ஒரு கிங்கு மாதிரி இருக்கான். பாஸ் லெவலுக்கு இதான் with welcome to end that அப்படின்னு சொல்கிற மாதிரி இதுதான் எண்டு போகலன்னு சொல்லி பார்த்தா அங்கிட்டு பாஸ் இருக்கான். பாஸ் மாஸ்டரை பார்த்தா கொடூரமாக இருக்கான். தலைவன் வந்து ஏதோ ஒரு டீமன் மாதிரியும் இருக்கான், எலும்பு கூடவும் இருக்கான், இது ஸ்கல் மாதிரி டீமன்ஸ் போல் ஸ்வாடோடு இருக்கான். உள்ள ஒரு பெட்டி வேறு இருக்குது. அந்த பெட்டியில் தான் இந்த டெரஸ் இந்த த்ரெஸ் என்ன சொல்லுவாங்களே மெட்டீரியல்ஸ் இங்கே ஒரு ஏதாச்சும் முக்கியமான பொருளாக இருக்கும் போல். தலைவன் சரி இது இது கன்வெர்ட் பண்ணி டைவர்ஸ் பண்ணலாம்னு சொல்லி ஈஸியாக வந்து டெலிபோர்ட் பவர் யூஸ் பண்ணி டக்குன்னு இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணி விட்டான். தலைவன் இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணி விட்டதை பார்த்துட்டு டாய் நம்ம ஹீரோக்கெல்லாம் கை வந்த கலையில் ஈஸியாக டேமேஜ் பண்ணி டேமேஜ் பண்ணி டக் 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 டக்குன்னு கொண்டு வந்துடுறான். கொண்டு வந்து பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெட்டி இருக்குது. இந்த பெட்டியை பார்த்துட்டு இதுக்குள்ளே இது ஒரு பெரிய ட்ரெஷர் இருக்குது போல். இத்தனை லெவலையும் தாண்டி ஒருத்தன் வந்து இதை எடுப்பானான்னு சொல்லி பார்க்காத தெரியும். தலையை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். தலையை ஓப்பன் பண்ணி பார்க்கும் போல் அதில் வந்து ஏதாச்சும் இம்பார்ட்டண்ட்டான பொருள் இருக்கும் போல். இது எப்படியாச்சும் ஓப்பன் பண்ணோம் பார்த்தா இது வந்து அந்த டீமன்ஸ் அந்த கேமில் பார்த்துருக்கான். டீமன்ற அவன் பவர்ஃபுல்லான வில்லன் இவன் தான் அந்த இது. இவன் வந்து பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸரை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். பார்த்தா அதில் ஏதாச்சும் இருக்குமோன்னு சொல்லி பார்க்கறக்கு பயத்தோடு பார்க்குறான். தலைமை வில்லன் வந்து பயத்தோடு பார்க்குறான் நம்ம ஹீரோ. திடீர்னு ஓப்பன் பண்ணிட்டான். உள்ளே ஏதாச்சும் இருந்தால் பரவாயில்ல சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா என்ன தெரியுது, ஒரு மாதிரி இருக்குது, ஏதோ சப்ஸ்டன்ஸ் மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு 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 ஆயில் ஒரு கன்றாவான ஒரு இதாக இருக்குது. ஐயோ அது மூஞ்சி மா போயிடுச்சு, மூஞ்சில் போய் பட்டுருச்சு. மூஞ்சில் பட்டுட்டு என்ன இதில் திடீர்னு வாய்க்குள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. தலைவன் வாய்க்குள்ளே போக போக இவனால் முடியல, ஏதோ ஒரு மாதிரி கொடூரமாக இருக்குது, ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. திடீர்னு பார்த்தா தலைவன் ஸ்க்ரீம் பண்ணுறான், ஆன்னு கத்துறான். கத்துறான் கத்த கத்த அவனோட வாயிலேருந்து ஏதோ ஒன்று வாந்தி எடுத்துட்டான். வாந்தி எடுத்து பார்த்தா செட் என்ன கரும அது, ஒரு முட்டை மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு முட்டை வந்திருக்கு. தலைவன் அது என்னது ஒன்றுமே புரியல, இவ்வளோ கன்றாவியாக இருக்குது. செட் என்ன என்னால் முடியல, கையெல்லாம் நடுங்குது, கண்ணு என்ன கரு பிளாக் கண்ணு பிளாக் ஆயிடுச்சு சொல்லி தலைவன் பார்க்க இங்கிட்டு பார்த்தா ஸ்டாட்ஸ் வந்து இன்னும் இம்ப்ரூ இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, லெவல் ஏறிடுச்சு. ஸ்டாட்ஸில் வந்து இந்த புது பவர் ஆட் ஆயிடுச்சு போல். இந்த டீமன் பவரு சேர்த்து ஆட் ஆகிருக்கு, ப்ளஸ் ஆயிடுச்சு. நினச்சது கிடச்சிருச்சு இல்லை, இன்னும் கொஞ்சம் லெவல் ஏற்றணும். தலைவனுக்கு நினச்சது நடக்குது, நினைக்காதது நடக்குது. பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய டோர். இதை ஓப்பன் பண்ணால் உள்ளே போகிற இதுதான் கடைசி என்ட்ரன்ஸு போல். இதை விட்டுட்டு போனோம்னா நம்ம வெளியில் போயிடலாம் போகலான்னு நினச்சிட்டு இருக்கான் தலைவன். பார்த்தா அந்த அந்த ஸ்கேர்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்கேர்ஸ் வந்து அவனால் தொட முடியுது. அது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, கழுத்துக்கிட்டே இருக்குது. இந்த டீமன் வாங்கி கத்தி தொலைகிறான். எப்படி அது சாத்தியம், எப்படி அசால்ட்டாக சட்டில் போனால் ஏதோ சவுண்டு கேட்குது, என்னடா சவுண்டுன்னு பார்க்குறான். பின்னாடி திரும்பி பார்த்தா அவன் கத்திக்கிட்டு இருக்கான். வேகமாக அந்த இதை உடைக்க ட்ரை பண்ணுறான் அந்த டீமன். டேய் டேய்ன்னு தான் கற்றுக்கிட்டு அவனால முடியாதுன்னு சொல்லி நம்ம வில்லனு நம்ம ஹீரோக்கு தெரியும். பார்த்தா அடுத்த எபிசோடுன்னு சொல்லலை, நம்ம கன்வெர்ட் ஹீரோக்கு ஏதோ ஒன்று புரியுது, என்னது இது சரி பண்ணலையே, இது ஏதோ ஒரு மாதிரி தப்பாக தெரியுதுன்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்தோம் பேப்பரில் ஒன்று எழுதுறான். பேப்பரில் என்னன்னா இது ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, இந்த பவர் ஸ்டேஜர் மாதிரியே இவனோட லெவலை கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணுறதுக்காக இந்த பேப்பரில் எழுதுறான். மேஜிக் பேப்பரில் எழுதுனோடனே என்னோட அவனை சுற்றி ஒரு ஆறா மாதிரி போகுது. அந்த ஆறா வந்து எனர்ஜி சோர்ஸ் மாதிரி யூஸ் ஆகி இவனை வந்து கொஞ்சம் இதுக்காகுது. அங்கிட்டு பார்த்தா யாரோ ஒருத்தி வரான், ஏதோ சவுண்டு இருக்குது, காலடி சவுண்டு. பார்த்தா அவள் தான் அந்த டீமன் குயின், டீமன் குயின் இந்த டீமன் கிங்கோட பொண்ணு. இவன் வரான், வந்துட்டு இருக்கும் போல் அங்கிட்டு பார்த்தா எல்லாம் செதறுது. இவ பவர் ஆறா என்னால் உணர முடியுது, நம்ம ஹீரோனாலேயும் உணர முடியுது. ஹீரோ ஒரு மாதிரி பார்க்குறான், விதச்சு பார்க்குறான். பார்த்தா அந்த வெட்டி கிளியெல்லாம் வெட்டிட்டு போகுது, ஓனை எல்லாம் செதறிட்டு போகுது. பாஸ் மாஸ்டர் ரெடியாக இருக்குது. பாஸை டக்குன்னு இன்ஸ்டன்ட்லேயே முடிச்சு விட்டா. ஒரு நிமிஷத்தில் கழுத்தை சேவ் ஆக்கி விட்டு கழுத்தையே பிச்சு எறிஞ்சிட்டான். இதை பார்த்துட்டு ஒரே ஆச்சரியம். அவள் அப்படியே கொண்டு முடிச்சுட்டு அப்படியே அவள் அப்படியே ஹீரோ நோக்கி வர பார்த்துட்டு நம்ம ஹீரோக்கு அல்லையை பிடிச்சிருச்சு. தாடி என்ன பவர் இவ, சரி இவட்ட நம்ம புத்தி கூர்மையாக பண்ணால் தான் இதுவும் பண்ண முடியும், தப்பிக்க முடியும்னு சொல்லி தலைவன் புரிஞ்சுக்கிட்டான். நீ யார், எப்படி இந்த ஹியூமன் இங்கே வந்த, எப்படி இத்தனை தடையை தாண்டி இங்கே வந்த, குயின் இன் ஜெனரஸை காட்டுறேன்னு சொல்லி தலைவன் வந்து முட்டி போட்டுட்டு உங்களை சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் குயின் சொல்லிட்டு ஒரு மாதிரி பிளான் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறான்னா, டேய் நீ யாருன்னு சொல்கிற மொத அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து டெரராக கேட்க டெரராக கேட்கும் போது நம்ம தலைவன் இருங்க குயின். அப்போ நம்ம ஹீரோ பிளான் பண்ணிட்டான். ஸ்வாடை இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணி பக்கத்தில் போனான்னு சொல்லி பிளான் பண்ண போல சொல்கிறா நீ அப்படின்னு சொன்னோடனே திடீர்னு நம்ம ஹீரோ இருங்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு இந்த மேஜிக் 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 டக்குன்னு இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ண போகிறான். நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் போல டக்குன்னு இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணி பக்கத்தில் போயிட்டான். அடுத்த போய்ட்டு சொல்லிட்டாங்க, பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நைட்டு.